விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஏலேல சிங்க விநாயகர் கோவிலில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்புள்ள புதிய ரூபாய் நோட்டுகளால் கோவில் கருவறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த விநாயகரை ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். கோவில் நகரமான காஞ்சிபுரத்தில் காமாட்சியம்மன் சன்னதி தெருவில் பிரசித்தி பெற்ற ஏலேல சிங்க விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு புதிய ரூபாய் நோட்டுகளால் சன்னதி கருவறை முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கும் விநாயகரை பொதுமக்கள் வழிபட்டு செல்வது வழக்கம். அவ்வகையில் இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஏலேல சிங்க விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வெள்ளி கவசம் அணிவிக்கப்பட்டு தீபாராதனைகள் நடைபெற்று ரூபாய் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு ரூபாய், இரண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய் ஆகிய புதிய ரூபாய் நோட்டுகளால் சன்னதி கருவறை முழுவதும் அலங்கரிக்கப்பட்டு புதிய ரூபாய் நோட்டுகளால் சிறப்பு அலங்காரத்தில் ஏலேல சிங்க விநாயகர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதனைத் தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் புதிய ரூபாய் நோட்டுகளால் சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து அருள்பாலித்த விநாயகரை பக்தியுடன் வேண்டி விரும்பி சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டு வருகின்றனர். மேலும் வந்திருந்த அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. விநாயகர் அலங்காரம் குறித்து கோவில் நிர்வாக தலைவர் குப்புசாமி கூறுகையில், முதல் ஆண்டு ரூபாய் நாணயங்களால் அலங்காரம் செய்தோம். பின் ரூபாய் நோட்டுகளால் கருவறை முழுவதும் அலங்காரம் செய்ய ஆரம்பித்தோம். இந்த ஆண்டு பதினெட்டாம் ஆண்டாக ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்புடைய புதிய ரூபாய் நோட்டுகள் மூலம் அலங்காரம் செய்து பக்தர்களின் வழிபாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சென்ற வருடம் இதேபோல் பதினைந்து வருடம் பதினைந்து லட்சம் மதிப்புடைய புதிய ரூபாய் நோட்டுகள் மூலம் அலங்காரம் செய்தோம் என தெரிவித்தார்.
ஓகேண்ணா.
காஞ்சிபுரத்தில் நடுநாயகமாக வீற்றிருக்கிற அன்னை காமாட்சியம்மன் சன்னதி தெருவில் அமைந்திருக்கிற ஏலேல சிங்க விநாயகர் கோயிலில் இந்த ஆண்டு சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. இந்த தெற்கு பார்த்த விநாயகருக்கு எல்லோரையும் உயர்த்தி பார்க்கிற விநாயகர் என்ற காரணத்தினால் அவருக்கு ரூபாய் நோட்டுகளால் அலங்காரம் செய்கிற ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டோம். ஏறக்குறைய இது பதினெட்டாவது ஆண்டாக நடைபெறுகிறது. முதல் ஆண்டில் ஒரு லட்சம் ரூபாயில் அலங்காரம் செய்யப்பட்டு இப்பொழுது இந்த ஆண்டு பதினேழு லட்சம் ரூபாய் செலவில் அந்த அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. அந்த நோட்டு ரூபாய்கள் பக்தர்களால் கொடுக்கப்பட்டு அலங்காரம் செய்யப்பட்டு மீண்டும் பூஜை முடிந்து அந்த யார் கொடுத்தார்களோ அவர்களும் அவருடைய நோட்டுகள் திரும்ப ஒப்படைக்கப்படும். அந்த வகையிலே தான் இந்த அலங்காரம் நடைபெறுகிறது. இது பதினெட்டாவது ஆண்டாக மிக சிறப்பான விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது.
எதிர்க்க வாங்க.